ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பயோஃபிக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த MITLAR PLUS அப்படிங்கிற ஒரு பயோ இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்து, இயற்கை விவசாயத்துக்கு தேவைப்படக்கூடிய மருந்து. இந்த பயோ பெஸ்டிசைடை வந்து ப்ரைமரியாக எந்த தாவரத்தை வச்சு தயாரிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது நீம்னு சொல்லக்கூடிய வேப்ப மரத்தை வச்சு தயாரிச்சிருக்காங்க. இது இல்லாமலும் அடிஷ்னலாக கூட ஒரு சில மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய தாவரத்தை வச்சும் சேர்த்து தயாரிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த மருந்தை வந்து ஒரு சில பூச்சிகளுக்கு தான் யூஸ் பண்ணணும். அது எந்த மாதிரி பூச்சிகள்னால் மைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பேன்கள் தான். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டு சொல்லணுன்னா ரெட் மைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த செம்பேன். இந்த செம்பேன் தாக்குதலை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு சில வீடியோஸ் போட்டிருக்கோம். இருந்தாலும் நம்ம இந்த வீடியோவிலே சொல்லிடுறோம். இந்த செம்பேன் தாக்குதல் வந்து ஏற்பட்டுச்சுன்னா எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி, செம்பேன் தாக்குதல் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா இலைகள் எல்லாமே மஞ்சள் அடிச்சிரும். அதே மாதிரி எந்த ஒரு பயிர்லேயும் எந்த வளர்ச்சியுமே தென்படாது. குரோத்துலேருந்து ஈல்டு வர எல்லாமே நின்றும். அதாவது ஒரு வளர்ச்சியே இல்லாமல் பச்சை தன்மையும் இழந்துக்கிட்டே தான் இருக்கும். எதனாலனா பேன் பரவல் வந்து ஏற்பட்டுருச்சுன்னா அது வந்து மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ பேன்கள் வந்து அதிகரிக்குதோ அதுக்கேற்ற மாதிரியே பயிரோட வளர்ச்சி குன்றிக்கிட்டே இருக்கும். ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் பயிரில் வந்து பச்சை தன்மை முழுசாகவே போய் செடியே படக்கூடும். எந்த பயிரில் இந்த பேன் தாக்குதல் அதிகமாக ஏற்படுதோ அதை வந்து நம்ம கவனித்து பேனை அழிச்சிட்டோன்னா பிரச்சனை இல்லை. அப்படி ஒரு வேளை அழிக்கலைன்னா பயிர் சேதம் ஏற்படும், மகசூல் இழப்பு அதிகமாகவே ஏற்படும். இப்போ அதிகமாக இந்த செம்பேன் தாக்குதல் வந்து எதில் ஏற்படும்னா காய்கறி வகை பயிர்னு பார்க்கும்போது கத்திரியில் ஏற்படும், வெண்டையில் ஏற்படும், அதுமாதிரி பாகற்காயில் ஏற்படும், அவரைக்காயில் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய பயிர்களில் ஏற்படும். பூ வகை பயிர்னு பார்க்கும்போதும் ரோஸில் ஏற்படும், மல்லியில் ஏற்படும், அதே மாதிரி கேந்தின்னு சொல்லக்கூடிய மாரிகோல்டு பயிர்லேயும் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான பேன் பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரு பயிரில் ஏற்பட்டுச்சுன்னா, அதாவது ஒரு நூறு செடியில் ஒரு செடியில் இந்த செம்பேன் தாக்குதல் ஏற்பட்டுச்சுனாலும் போதும், ஒட்டுமொத்தமாக நூறு செடிக்குமே ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே பரவிடும். எதனாலனா ஹீட், அதாவது டெம்பரேச்சர் வந்து ஒரு முப்பது டிகிரிக்கு மேலே இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த பேன் தாக்குதல் வந்து ஏற்படும். அதுவும் அந்த டெம்பரேச்சர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இப்போ ஒரு முப்பத்தஞ்சு டிகிரி வெயில் அடிக்குதுன்னா முப்பத்தஞ்சு டிகிரியே தொடர்ந்து அடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த பேன் பரவல் வந்து வேகமாக பரவும். எவ்வளோ வேகமானா இது வந்து காற்றோட செயல்பாடுக்கு ஏற்ற மாதிரியும் பரவும். இது இல்லாமலும் பேன்கள் வந்து முட்டையிட்டு பரவிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இந்த பேன் தாக்குதலை வந்து நம்ம இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கவனிக்கணும். அதேமாதிரி நம்ம சொன்ன மாதிரியே இந்த மருந்து வந்து செம்பேனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மருந்து தான். பேன்கள்னு பார்க்கும்போது மற்ற பேன்களுக்கு வந்து நூறு சதவீதம் ரிசல்ட் கொடுக்காது. ஆரம்ப நிலையில் இருந்துச்சுன்னா கண்ட்ரோல் ஆகிறதுக்கான சான்சஸ் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது. ஆனால் செம்பேனுக்கு யூஸ் பண்ணோம், அந்த சிவப்பு பேன்களுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அழிஞ்சிரும். எதனாலனா இது வந்து முட்டை இடுறதை வந்து தடுக்குது. ஸோ பாப்புலேஷனை வந்து ரெடியூஸ் பண்ணும். இப்போது பேன் தாக்குதல் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம இதை ஒரு மூணு ஸ்ப்ரே ஒரு அஞ்சு நாள் விட்டு இடைவெளி, அஞ்சு நாள் இடைவெளி விட்டு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா பேன் தாக்குதல் வந்து முழுமையாகவே விலகிரும். அதே மாதிரி இந்த மருந்து வந்து இயற்கை முறையில் தாவரத்தை வச்சு தயாரிக்கப்பட்ட மருந்து அப்படிங்கிறதுனால இது வந்து சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய மற்ற எந்த ஒரு செடிகளுக்கோ எந்த ஒரு பயிருக்கோ இந்த விளைவை வந்து ஏற்படுத்தாது. அதேமாதிரி எந்த ஒரு விலங்குக்கோ பறவைக்கோ இந்த மருந்து வந்து எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இதனால இது வந்து ஒரு பயோ பெஸ்டிசைடு. இது வந்து சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத அளவில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால் இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க பேன் தாக்குதல் ஏற்பட்டுருந்துச்சுன்னா கட்டுப்படுத்த முடியலைன்னா அவங்க வந்து இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தலாம். ரிசல்ட் நல்லாவே கொடுக்கும். ஏன்னா இது வந்து காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும், அதே மாதிரி ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். இன்னொன்று முக்கியமானது வந்து இது வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்து, அதுதான் நமக்கு தேவை. இதனாலனா இப்போது பேன் தாக்குதலுக்கு நம்ம எந்த ஒரு பயிருக்கு யூஸ் பண்ணுறோனாலும் உடனே ரிசல்ட் கொடுக்குறதுக்கு கஷ்டம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாள் வரை ஆகும் எந்த மருந்து கொடுத்தனாலும். அதனால் நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் இடைவெளி விட்டு இந்த ஹார்ஷான கெமிக்கல்ஸ், பயிருக்கு தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆர்கனோபாஸ்பேட் இந்த மாதிரியான குரூப் கெமிக்கல்ஸ் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் இடைவெளி விட்டு தொடர்ந்து கொடுக்கும்போது பயிரில் வந்து இலைகளெல்லாம் அவியக்கூடும். இலைகளெல்லாம் அப்படியே காய்ந்த நிறமாக தோன்றும். ஏதோ பக்கத்தில் எங்கேயோ தீ தீயோட அனல் பட்ட மாதிரி இலைகளெல்லாம் அப்படியே கருகக்கூடும். அது எதனாலனா அந்த கெமிக்கலோட தாக்கம் தான். ஸோ அந்த மாதிரி எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பயோ பெஸ்டிசைடு வாங்கி பயன்படுத்திக்கலாம். ரிசல்ட்டும் கிடைக்கும், அதே மாதிரி பயிருக்கும் தீங்கு ஏற்படுத்தாது. அதுமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்லேருந்து ஒன்றரை எம்எல் வரை கலந்துக்கலாம். ஒன்றரை எம்எல் கலந்துட்டாலும் இது வந்து அதிகப்படியான பேன் தாக்குதல் இருக்கக்கூடிய பயிருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதுமாதிரி இந்த மருந்தை வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த செம்பேன் சிலந்தி, அதாவது இந்த சிகப்பு பேனுக்கு நம்ம எல்லா வகையான பயிருக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். பூ வகை பயிராக இருந்தாலும் சரி, காய் வகை பயிராக இருந்தாலும் சரி, பழ வகை பயிராக இருந்தாலும் சரி, சீரியல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தானிய வகை பயிராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அதுமாதிரி சிறு சிறு சாப்ளிங்ஸ்ன்னு, அதாவது சின்ன சின்ன கன்றுகளாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பயிருக்குமே இந்த பேன் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அது வந்து பயிரை சேதப்படுத்தாமல் பேனை மட்டும் அழிக்கும். அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ் வந்து நூறு எம்எல்லோட விலை வந்து முந்நூற்றம்பது ரூபாயும், கால் லிட்டரோட விலை வந்து ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாயும், அரை லிட்டரோட விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து நமக்கு நூறு எம்எல் வாங்குறது வந்து காஸ்ட் எஃபிஷியன்சியாக அமையாது. இதே சாதாரணமாக ஒரு ஒரு ஏக்கர் அந்த மாதிரி பரப்பளவில் தேவைப்படுதுங்கிறவங்க வந்து அரை லிட்டராவோ ஒரு லிட்டராவோ வாங்குறது பெஸ்ட்டு. ஏன்னா அரை லிட்டர் வாங்கினோன்னா நம்ம வந்து ஒரு எம்எல் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணுறோன்னா ஒரு இரநூறு லிட்ரு மருந்து வந்து இலைவெளி தெளிப்புக்கு ஒரு ஏக்கருக்கு ரெக்கமெண்டேஷன் தேவைப்படும். அப்படிங்கிற அளவில் பார்த்தா இரநூறு எம்எல் மருந்து தேவைப்படும். அரை லிட்டர் வாங்கினோன்னா நம்ம ஒரு ரெண்டு ஸ்ப்ரே கரெக்டாக கொடுக்கலாம். இதுவே ஒரு லிட்டர் வாங்கினோன்னா நம்ம அஞ்சு ஸ்ப்ரே கொடுக்கலாம். அதிகமான தாக்குதல் பேன் தாக்குதல் இருக்குன்னா ஒரு அஞ்சு ஸ்ப்ரே நம்ம தாராளமாக கொடுக்கலாம் ஒரு லிட்டராக வாங்கினோன்னா. ஸோ முடிஞ்ச அளவு அரை ஏக்கருக்கும் கம்மியாக வச்சுருக்காங்க அரை லிட்ரு வாங்க பாருங்கள்.
அப்படி அதோட அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு லிட்டர் பேக்கேஜாக வாங்குறது பெஸ்ட்டு. எதனாலனா நம்ம வந்து நூறு எம்எல் பேக்கேஜாக வாங்குறோம்னா காஸ்ட் எஃபிஷியன்சியாக இருக்காது, விலை வந்து ரொம்ப குறைவாக இருக்காது. இதுவே கால் லிட்ரு அரை லிட்டருங்கிறதும் ஒரு ஈக்குவலான ப்ரைஸாக தான் இருக்குது. ஆனால் கால் லிட்ரு எழுநூற்றம்பது, அரை லிட்ரு ஆயிரத்தி ஐநூறு. ஸோ முடிஞ்ச அளவு ஒரு லிட்ரு வாங்கினீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் ஆகுது. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சானக்கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். வேறு எந்த ஒரு பயோ பெஸ்டிசைட் கூடயும் சேர்த்து பயன்படுத்தலாம். ஆனால் டோசேஜ் வந்து ரெக்கமெண்டேஷனுக்கு ஏற்ற அளவு தான் கொடுக்கணும். ஒரு ஆவரேஜாக ஒரு ஒரு எம்எல்லேருந்து ஒன்றரை எம்எல் இந்த மருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த டோசேஜுக்குள்ளே தான் கொடுக்கணும். இதை விட அதிகமாக கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படி கொடுத்தா பயிர்களில் வேறு மாதிரியான விளைவுகள் வந்து ஏற்படும். எந்த மாதிரினா இலைகள் பழுக்கிறது, கொட்டுறது இந்த மாதிரி இல்லாமல் பயிரே படக்கூடும். ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொன்ன மாதிரி அளவுலேயே யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி நம்ம போடுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆள்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.